கூட தக்கலையா போங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி இடம் ரொக்க பரிசு.
விமலே
அருமையான மாடுங்க.
கமிட்டி
மாடு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கான். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
மண்ணை வீசாதீங்க, மண்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு. ஆத்தாடி தென்மலை நாடு வத்தனக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி தேர்வுலகம் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடுங்க.
புவனேஸ்வரி தங்க மாளிகை ஒரு வெள்ளி காசு.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை ஒரு வெள்ளி காசு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. வெள்ளக்கல ஆஹா தெரிக்க விடுது. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். சூப்பர் மாடு.
சார் இதோட நிப்பாட்டிடுங்க. இது மாடுபடி வீரர்கள் வெளியில போகணும். அடுத்த பேஜ் உள்ள வராங்க.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஆத்தாடி அருமையான மாடு. தொட்டுப்பா வீரரா காலை பத்தனா. ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் வழங்கும் ரொக்க பரிசு. கணபதிபுரம் மருதுகிரு சண்முகம் காணிக்கிற சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். கருப்படையம்பட்டி மூகா பழனிசாமி அந்த மாடு தன்னமட்ட உறுப்பினர் பழனி மாடு புரிஞ்சுப்பாரு. ராக்கலம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு புரிஞ்சுப்பாரு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை வழங்கும்
தொட்டுப்பாரு வீரரா காலை முதலாம். சூப்பர் மாடு. மனோஜ் ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை ஒரு வெள்ளி காசு. அப்பா மாட்டுக்காரர் வெளியில போயிருங்க. நீங்க மாட்டுக்காரர் வெளியில போயிருங்க.
சூப்பர் மாடு. ஆதனக்கோட்டை சக்தி புத்தகத்தை சக்திக்கு வந்த மாடு. சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்காரர்.
அருமையான மாடு. சூப்பர் அருமையான மாடுங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட பொருளாளர் நாங்கள் சீப்புகாரப்பட்டி யோகேந்திரன் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கினாங்க. மங்கதேம்பட்டி தொழிலதிபர் கணேஷ் திரும்ப சிறப்பு சிறப்பு ஆனால் ராமச்சந்திரன் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு பிடிச்சுப்பாரு. அருமையான காலை, அருமையான அழகுடா பறக்க விடு. மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு. ஒரு மாடு மட்டும் பேசுகிறேன் சார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சார். இந்த கலெக்ஷன் மேடம் முப்பாடு சொல்றாங்க. ஆர்டி மேடம் தாசில்தார்லாம் தாசில்தார் ஆர்டி முப்பாடு சொல்றாங்க. ஒரு வெள்ளி காசு. இந்த ஒரு மாடு மட்டும் போயிட்டு மேடம். இந்த ஒண்ணு அவுத்தாச்சு பண்ணிட்டு மட்டும் போயிட்டோம். குறும்பா யாருமே பக்கத்துல நம்ம ரெண்டு விளையாடு புடிச்சுப்பாரு. சிவிபி நண்பர்கள் RSR தளபதி ரமேஷ் மாடு புடிச்சுப்பாரு. தொட்டுப்பார். இந்த மாட்டோட நிப்பாட்டு சொல்றாங்க. பிளாக் கமிட்டி நிப்பாட்டுங்கிறாங்க. அருமையான மாடு புடிச்சுப்பார். குடமங்கலை நாடு ஆச்சார் பரிசு உச்சாணி ரமேஷ் வழங்கும் ரொக்க பரிசு. தென்மலை நாடு வத்தரவடி ARS Muthudevan ரொக்க பரிசு புடிச்சுப்பார். அருமையான மாடு. யாருமே தொந்தரவு பண்ணுங்க. முடிஞ்ச தொட்டு பாருங்க. யாரு கொஞ்சம் இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க தம்பி, மாடை இழுத்து விடுங்க. டைம் ஆயிடுச்சு. இந்த மாட்டோட பேஜ் முடியுது சார். இந்த மாட்டோட பேஜ் முடியுது. கேட்டு லாக் பண்ணுங்க.
இந்த
ஆனா கேட்டு லாக் பண்ணுங்க.
இந்த இந்த மாட்டோட வெளியில போயிருங்க. மாடுபிடி வீரர்கள் வெளியில போயிருங்க.
ஆத்தாடி ஐயோ ஐயோ, டேரக்டா கடையில இருந்து இறக்க முடியா? இந்த கார் பைக்கு முதல்ல முடிச்சாதான் நீங்க வந்து கடைக்கு போக மாட்டீங்க. அது வாட்டில மலையில மேய்ச்சி கொண்டாதீங்க விட்டு. தம்பி வாடா தம்பி.
வெளியில போயிருங்க. மாடு வெளியில போயிருங்க.
கணபதிபுரம் மருதுகிற சார். கடைசி 10 நிமிஷம், லாஸ்ட் 10 நிமிஷம் சொல்லியாச்சு. மாடு சூப்பர் மாடு, அழகுடா, அருமையான மாடு, பிடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடுங்க. வினோத் பாண்டி மாடு, ஆத்தாடி மாடு உண்மையிலே தரமான மாடு.
தங்க மாளிகை சூட்கேஸ். புவனேஸ்வரி
வத்தலக்குண்டு ARS Muthusamy sir ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருக்குப்பா.
புவனேஸ்வரி தங்க மாளிகை.
மஞ்சள் வீசாதீங்க, மஞ்சள் வீசாதீங்க.
சொக்கநாதம்பட்டி சம்பட்டி சேர்வை ராஜர் சிறப்பா சிறப்பு ரக்க பரிசு. ARS Muthusamy sir சிறப்பா சிறப்பு ரக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு, கோயில் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஆத்தாடி
ஏய் மாட்டுக்காரன் ஏன் வாழ பிடிக்கிற?
வாழ வாழ பிடிக்க மாடு கம்மியா தான் போயிருங்க சார். மாடு ரொம்ப கம்மியா போயிருக்கு. 80 கூட போல சார், 80 கூட போல. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று தமிழ் செல்வன் மாடு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை
ஆத்தாடி சூப்பர் மாடு. ARS Muthusamy தேர்வலம் ரொக்க பரிசு. மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பழகும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. ராகதம்பட்டி தலைவர் சாமி மாமடி சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் மாடு சூப்பர் மாடு, பிடிச்சு தொட்டுப்பா. அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு. மின்னாத்தூர் போலீஸ் புண்ணியமங்கி மாடு. மாடு வெற்றி பெற்ற ராக்கதம்பட்டி தலைவர் துணையோட மிக பிரம்மாண்டமான முறையிலே ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்தது. தொட்டுப்பார், பிடிச்சுப்பார். அருமையான காலை. மங்கத்தையன்பட்டி தலைவர் கணேஷ் கருப்ப சிறப்பாகவும் ராக்கதம்பட்டி தலைவர் சாமி மாமட்டி சிறப்பு வெள்ளி காசு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை சூட்கேஸ்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. ராக்கதம்பட்டி தலைவர் சாமி மாமண்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
புவனேஸ்வரி
வத்தலக்குண்டு தென்மலை நாடு ARS Muthusamy ஒரு வெள்ளி காசு.
புவனேஸ்வரி சூட்கேஸ் வா.
அருமையான மாடு, பிடிச்சுப்பார். ஆதனக்கோட்டை தேவகட்ட மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு. கண்டிப்பட்டி பாவா ராஜாளி வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்து. ஐயோ அப்பா தெரிவிக்க ஓடுது. அருமையான மாடுங்க. ஆத்தாடி சில்லாத்தூர் மன்னன் MLA மாடு தெரிவிக்க ஓடுது. அண்ணன் என்ன ஆட்டம் போடுறாரு. வாடா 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 தங்க புள்ள.
மஞ்சள்
கொஞ்சம் மஞ்சள் அண்ணே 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 கொஞ்சம் மஞ்சள் போறான்னு சொல்லுவேன்.
ஏரியாப்பா, மஞ்சள் ஏரியாங்க.
நல்ல மாடு முடிஞ்சு பாரு, பாரு.
அண்ணா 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 நல்லா தானே பேசுறீங்க, என்ன இப்படி பண்றீங்க? என்ன நீங்களே யோசிச்சு பாருங்க. சிவப்பு டிஷர்ட் நீ வெளியில போறேன்னு வச்சுக்கோ, ஒண்ணுமே அண்டா கூட கொடுக்க மாட்டேன். சிவப்பு டிஷர்ட் வெளியில இருங்க. நான் புடிச்சு பாரு, மாட்டோட ஓனர் ஒதுக்கி வீரர் வா, வீரர் புடிச்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு தொட்டு பாரு தம்பி.
தம்பி போடாத மஞ்சள் போடாதீங்கப்பா. மஞ்சள் போடாதயா.
வீமம்பட்டி மாடுப்பா, வீமம்பட்டி மாடு தொட்டு பாரு. கொஞ்சம் ஒதுக்கிங்க.
போடாதப்பா.
ராக்கரப்பட்டி கோயில் மாடு
மஞ்சள் போடாத தம்பி, பரிசு மஞ்சள் போடீங்கன்னா
புடிச்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு புடிச்சு பார், தொட்டு பார். ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் சர்வா சிறப்பு பரிசு வழங்கக்கூடிய சூப்பர் மாடு. ஆத்தாடி கண்டா இருந்தாலும் அருமையான கண்டுங்க. ஐயோ அப்பா ஆத்தாடி ஆத்து தெறிக்க விடுது மாடு. சூப்பர் மாடு ரெக்க பாரு. வீரரா காலமத்தை தொட்டு பார். சூப்பர் மாடுங்க. அழகர் சரவணன் தேட்டவர் மாடு அருமையான மாடு தொட்டு பார். ஒரு ஆள் கூட பிடிக்க முடியும், பிடிக்க தம்பி முடிஞ்ச தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு ரொக்க பரிசு வாங்கிட்டு போறீங்க. மாடு வெட்டி புடிச்சு பாரு.
பரிசு வாங்கிட்டா போங்க. பரிசு வாங்கிட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காரு, அருமையான வீரர். பறக்க விடுது மயிலக்கால. ஐயோ அப்பா டவுசர் எல்லாம் புட்டு புரிஞ்சிட்டு போல இருக்கே. ஆத்தாடியே ஆத்தாடியாத தெரிக்க விடுது. அருமையான மாடு. இந்த மாதிரி பரிசு போடுங்க. உச்சாணி ரமேஷ், குலமங்கல நாடு உச்சாணி ரமேஷ் சிறப்பா மாட்டுக்கு தான் பரிசு. ஒரு கண் ஆனால் யோகேந்திரனும் ரொக்க பரிசு. அருமையான மாடு தெரிக்க விடுங்க. மாடா வீரர் முதலாம். மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். அசால்ட்டா நிக்க தம்பி தூக்கி போட்டுறோம் மாடு. ஐயோ அப்பா ஆத்தாடியே, நான் தான் சொன்னேன் அசால்ட்டா நிக்காத தூக்கி போட்டுருந்தா. ஊருக்கு புகழ் சேர்ப்புன்னு சொல்லி புகழ் பேர் வச்சிருக்காரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடியே நல்லா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பகவான் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாங்க. நல்லா பிடிங்க.
மாடு
வீரரா காலை மாட்டோட ஓட ஒதுங்க. மாட்டோட ஓட அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. மாட்டோட ஓட ஒதுங்க. நீங்க தேக்கி தேக்கி பிடிக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி ராக்கரம்பட்டி தலைவர் சாந்தி மாமடி உலகம் ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி
வர்ற பாண்டி சீப்புக்காரப்பட்டி யோகேந்திர சர்மா ரொக்க பரிசு. அண்ணா மக்கள் மன்ற யோகேந்திர சர்மா ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை
ராக்கரப்பட்டி தலைவர் சாந்தி மாமடி சர்மா இஷ்ட ரொக்க பரிசு. பிடிச்சு பார். விழா கமிட்டி சர்மா அண்டா புரிஞ்சு பார், தொட்டு பார்.
மாடு ரிட்டர்ன், மாடு மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன்.
ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் சர்மா ரொக்க பரிசு. மாடு ரிட்டன் கவனமா இருங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்ல
தொட்டு பார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பொறுப்பாளர் சீப்புக்காரப்பட்டி யோகேந்திர சர்மா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
மணியை மறைக்க மாட்டோம். மாடு ரிட்டர்ன் ஆகுது.
புரிஞ்சு பார். ஒரு ஆள் மட்டும் முடியும், ஒத்த ஆள் கூட பிடிக்க மாட்டேன்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு
புடிச்சு பார், தொட்டு பாருங்க பிரதர். ஆயிரம் கோட்டையை அதிர்ந்துகிட்டு இருக்கு, பிடிங்க. ஆயிரம் கோட்டையை சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுதான். கைதுக்கு வெளியில போடுங்க.
மாடு மாடு புடி,
மாடு ஜெயிச்சு சொன்னதுக்கு அப்புறம் ஆய்வு தம்பி வெளியே தூக்கி போட்டுருவானே.
மாடை புடி, மாடு
இவனும் பிடிக்க
கொடுத்தப்பா.
தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். வீரன் சூப்பர், காலை சூப்பர். மாடு கீழே வந்து விட்டுரு தம்பி, கீழே வந்து விட்டுரு, கீழே வந்து விட்டு கீழே வந்து விட்டு. மாடு சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாடு விடுங்க, மாடு
தம்பி மாடு கீழே வந்து விட்டுறணும். மாடு நல்ல மாடு. வடவாளம் செங்கல் கழுவு செல்லை மாடு. வடவாளம் செங்கல் கழுவு செல்லை மாடு.
உணவு இங்க
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அங்கிட்ட கதவை திறக்காதீங்க.
மாடு மாடு சூப்பர் மாடு. ஏன் கையில விட்டு விடுங்க, மாடு விடுறது இல்ல.
வெளியில போங்க, பரிசு வாங்கினா வெளியில போங்க. அங்கிட்ட கதவை திறக்காதீங்க.
ஒன்றிய செயலாளர் ஆனால் அண்ணாதுரை வழங்கும் ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பா ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை ரொக்க பரிசு. ஒன்றிய கவுன்சிலர் கருப்பு சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சுப்பார், தொட்டுப்பார். வீரரா காலையில் பார்த்தலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். புடிச்சு பாருங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு கல்லுப்படி கோசை கொம்பன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தரை புடிச்சு பாரு, தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் கவுன்சிலர் கருப்பு இடம் ரொக்க பரிசு. பாஜக அருமையான மாடுக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. புடிச்சு பாரு, தொட்டுப்பார். கவுன்சிலர் கருப்பு இடம் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசுங்க. கவுன்சிலர் ஆதனக்கோட்டை ஒன்றிய மாடு சூப்பர் மாடு. அழகுடா, அருமையான மாடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். அம்மா ஆனக்கோட்டை சுண்ணாம்பு ஏசிஎஸ் மந்திரி கோயில் டி கணேசன் மாடு. ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா, வாடா வாடா வாடா, குட்ட புல்லட்டு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சங்கிலி கோயில் மாடு.
குச்சி எங்கப்பா தம்பி?
ஐயோ அப்பா, ஆத்தாடி அருமையான கலை, அருமையான வீரர்.
அப்படியே விரட்டி விடுங்கப்பா.
காலை சூப்பர், வீரன் சூப்பர். விட்டார் அண்ணாபுரி மாடுபிடி. மாடுபிடி தோட்டம் புகழ் பெற்ற கல்லாலகுடி அன்பு மாடு. கொண்டு பிடிக்காது ஆத்தாடி தெரிக்க விடுங்க. அறுபது தொட்டுப்பார்.
லாரிக்கார மேல உட்காந்து கீழே.
ஆத்தாடி ஆத்து ஆஹா தெரிக்க விடுவே. அருமையான மாடு பிடித்து பார், தொட்டு பார்.
மஞ்சள் அள்ளி போடாதப்பா. டேய் தம்பி, மஞ்சள் அள்ளி போடாத,
ஜெயசங்கர் மகளிர் மாடு. அழகிற கதர் கோயில் மாடு. குடிச்சு பார், குடிச்சு பார், தொட்டு பார்.
மஞ்சள் அள்ளி போடாத. சூப்பர்ரா, சூப்பர்ரா தம்பி, அருமையான
ஐ அப்பா, அருமையான மாடு, அருமையான வீரர். மாவட்ட எக்ஸ்ட்ரா விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி உஷாரா இருங்க.
அடுத்து கில்லனூர் பாஸ்கர் உத்தமர் மாடு. சீப்புக்காரமணி சரவணனுக்கு அந்த மாதிரி இருப்பான்.
கைதை பிடி இருங்கப்பா. அடுத்த மாடு வந்துருச்சு.
சீப்புக்காரமணி சரவணனுக்கு அந்த மாதிரி. கில்லனூர் பாஸ்கர் உத்தமர் மாடு.
மாடு புடி மாடு, அவங்களோட யாரும் நம்ம விளையாடக்கூடாது.
கில்லனூர் பாஸ்கர் உத்தமர் அந்த மாடு. மாடு
இழுப்பா, இழுப்பா, கைதை போட்டு இழு.
சீப்புக்காரமணி சரவணனுக்கு அந்த மாதிரி இருப்பான்.
திமுக துண்டு.
எல்லாரும் ஒதுங்கிக்கங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. இப்ப புடிங்க பிரதர், மாட்டோட ஓனர் புடிங்க, மாட்டோட ஓனர் ஒதுங்கி இப்ப புடிங்க. வீரர் வீரர் புடிங்க.
ஆடு நல்லா சுத்துது.
வீரம்பட்டி மாடா வீரர் பாத்துடலாம்.
ஒரு ஆள் பிடிங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் வீரம்பட்டி மாடா வீரர் பாத்துடலாம். புடிச்சு பாரு.
மாடு பிடி வீரர் ஒரு ஆள் பிடிப்பா.
வீரரா காளையன் பாத்துல புடிங்க பிரதர்,
ஒரு ஆள் குடி. எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தாச்சு, நேரம் அறிவிச்சு.
புடிச்சு பாரு. வீரரா காளையன் பாத்துல புடிச்சு பாரு. வீரரா காளையன் பாத்துல தொட்டு பார்.
ஒரு ஆளு
மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க புடிச்சு பாரு. கடைசி ஒரு நிமிஷம் புடிச்சு பாரு. கடைசி ஒரு நிமிஷம் தொட்டு பார். கடைசி ஒரு நிமிடம் புடிச்சு பார்.
மஞ்சள் அள்ளி போடாதப்பா. மாட்டு ஓனர் போ, பின்னாடி போ. மாட்டு ஓனர் பின்னாடி போ.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வீமம்பட்டி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கூட்டு போங்கப்பா.
ராக்கதம்பட்டி கோயில் கிளம்பி ரொக்க பரிசு வாங்கிங்க.
அப்பா, மாடு வெற்றி பெற்றது, கூட்டிட்டு போங்க.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி செல்வா ரொக்க பரிசு.
கூட்டிட்டு போங்க, பின்னாடி போங்க. இழுப்பா இழுப்பா, மாட்டை இழுப்பா. தமிழ் மாடு வெற்றி பெற்றது சொல்லி.
ரொக்க பரிசு கொடுங்க.
ஏய்
அண்ணா ஒரு
வேணும்னே
அருமையான காலை, அருமையான வீரர். ஆஹா, சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா. மாட்டுக்கார பின்னாடி போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காலை சூப்பர். வீரரா காலை பார்க்கலாம்.
மாட்டுக்கார பின்னாடி போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஐயர் மலரார் மாடு தொட்டு பார். ஐயர் அப்பா தெரிக்க விடுவே. அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த மூலையில வெள்ளச்சட்டை கடைசி மாடுல போ, அக்கா தூக்கிட்டு போயிடாத. மாடு சூப்பர் மாடு. ஐயோ ஐயோ ஆத்தாடி ஆத்து. ஐயோ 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 அப்பா போச்சுடா போச்சுடா. என்ன போட்டு பாரு, சூப்பர் மாடு. திரும்ப பாரு, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடா. அண்ணா அண்ணா மஞ்சள் போடானே.
அஞ்சு போடா.
உத்தரவாரம் நீ எடுக்காத. மாடு வெற்றி பெற்றது. சூட்கேஸ் வந்து வாங்கிட்டு போய் நெருங்கியா வீரர் நெருங்கியா முடிஞ்ச தொட்டு பிடிக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா பரிசு பிடிங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட பொறுப்பாளர் சீப்புகாரம்பட்டி யோகா சொல்ல ரொக்க பரிசு புடி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே சிவப்பு T shirt, red colour T shirt, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாட்டை மாட்டை பிடிக்க பாருங்க, மாட்டை பிடிக்க லேட்டாகுது.
மாடு நல்ல மாடு, நம்மளும் பாராட்டி தான் பேசணும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆறாம் கருணா குரூஸ் ஆத்தாடி ஆத்தே. ஐயா ஐயா அப்பா ஆத்தாடி தெரிக்க விடுதே. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. வீரரை விளையாட விடுங்க. வீரர் பூரா கட்டையில இருக்கிறாங்க, இவங்களும் சுத்தப்பட மாட்டாங்க. புரியுங்கடா. ஏ வீரர் போ,
புடிங்க, போடுங்க புடுங்க.
வீரர் போக தம்பி.
ஏழை போய் பாய் நிற்பாரு.